Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது போலி பத்திரங்கள் தயாரிப்பதை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பதிவுத்துறையிலேருந்து ஒரு அதிரடியான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், போலி ஆவணங்களை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பத்திரப்பதிவு துறையிலேருந்து ஒரு அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு நகலில் இந்த விவரங்கள் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் அதை பற்றி நம்ம என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பதிவு செய்யப்பட்ட பத்திரங்களின் பிரதிகளை மூன்றாம் நபருக்கு வழங்கும் போது ஆதார் உள்ளிட்ட அடையாள எண்களை அளித்து கொடுக்கும் பணியை பத்திரப்பதிவுத்துறை தொடங்கி இருக்கிறது. போலி ஆவணங்கள் தயாரிப்பதை தடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கையை பதிவுத்துறை தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்து வாங்குவது, விற்பது உள்ளிட்ட அனைத்திற்கும் ஆவணங்கள் பதிவு செய்யப்படுவது பதிவுத்துறையால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சார்பதிவாளர் அலுவலகம் வாயிலாக பதிவு செய்யப்பட்டு வருகிறது. பத்திரப்பதிவு பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதுபோக பொதுமக்களின் பத்திரப்பதிவு துறையானது பல்வேறு வசதிகளையும் அறிவிப்புகளையும் அவ்வப்போது செய்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து சார்பதிவாளர் அலுவலக பணிகள் அனைத்தும் தற்போது ஆன்லைன் மயமாகிவிட்டதால் பத்திரப்பதிவுக்காக வரும் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை. இப்படி பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. சார்பதிவாளர் அலுவலகத்தில் சொத்து விற்பனை பத்திரம் பதிவு செய்யும் போது சம்பந்தப்பட்ட நபர்களின் அடையாளம் உறுதி செய்யப்படுகிறது. இதற்காக சம்பந்தப்பட்ட நபரின் ஆதார், பேன் எண் போன்றவை பெறப்படுவது வழக்கமான ஒன்றாகவே இருந்து வருகிறது. இந்த அடையாளச் சான்றுகளின் பிரதிகள் அனைத்தும் பத்திரத்தில் இணைக்கப்படும். இப்படி இணைக்கப்படும் அடையாள விவரங்கள் அனைத்தும் பத்திரப்பதிவு செய்த பிறகு ஸ்கேன் செய்யப்படும். அப்படியே கம்ப்யூட்டரிலும் பதிவேற்றி விடுவார்கள். அதன் பிறகு அசல் பிரதி சொத்து வாங்குபவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். இதில் எந்த விவரமும் மறைக்கப்படாமல் முழுமையாகவே இருக்கும். அதே போல் ஒரு சொத்தை வாங்கவோ அது பற்றி விவரத்தை தெரிந்து கொள்ளவோ யார் வேண்டுமானாலும் ஒரு சொத்தினுடைய பதிவு நகல்களை வாங்கும் வசதி தமிழகத்தில் இருந்து வருகிறது. இதற்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பத்திரங்களின் நகல் பிடிஎஃப் கோப்பாக மின்னஞ்சலில் அனுப்பப்படுகிறது. இந்த நகலின் சொத்து விற்பவர், வாங்குபவர் மற்றும் சாட்சிகள் ஆகியோரது ஆதார், பேன் போன்ற விவரங்கள் அளிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது. இது தொடர்பாக பதிவுத்துறை அதிகாரி கூறுகையில், ஆதார், பேன் போன்ற அடையாள எண்களுடன் பிரதி பத்திரங்கள் பெறும் மூன்றாவது நபருக்கு கொடுக்கக்கூடாது என பதிவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவரங்களுடன் கொடுத்தால் அது போலி ஆவணங்கள் தயாரிக்க வழிவகை செய்கிறது. பத்திரப்பதிவு செய்வோரின் தனிப்பட்ட தகவல்களை தொடர்பு இல்லாத மூன்றாவது நபர்களுக்கு கொடுப்பதை தடுக்கும் விதமாக பத்திரத்தில் இந்த விவரங்கள் அளிக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. சொத்துக்களை வாங்கும் நபர்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் பத்திரத்தின் பிரதியை பெற்று அதில் தனிப்பட்ட விவரங்கள் அளிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பத்திரப்பதிவுத்துறையின் இந்த நடவடிக்கை சொத்து வாங்குவோருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, போலி ஆவணங்களை தடுக்கிறதுக்காக இப்போ பதிவுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களோட ஆதார், உங்களோட பேனு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சாட்சிகள் அவங்களோட ஆதார், பேனு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்களோட ப்ரூஃப் வந்து கேட்பாங்க. அந்த ப்ரூஃப் கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பத்திரப்பதிவு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரிஜினல் பத்திரம் கொடுக்குறப்போ உங்களுக்கு வந்து அந்த ஷீட்லேயே பேக் சைடில் உங்களோட ஃபோட்டோ, உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபெச் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இதையே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது உங்களோட பத்திரம் ப்ளஸ் உங்களோட சாட்சிகள், யார் சொத்தை வாங்குனீங்க, யார் சொத்தை விற்றாங்க அப்படிங்கிற எல்லாத்தோட ஆதார் கார்டு ப்ளஸ் அவங்களோட பேன் கார்டு, வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபெஜ்ஜாக இருக்கும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்லோட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தை நீங்கள் வாங்குறீங்களோ அல்லது அந்த சொத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ பத்திர நகலில் நம்ம எடுக்கிறோம் ஆன்லைன் மூலமாக. ஸோ அப்படி பத்திர நகல் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி வாங்கிடுறீங்க. அது மூணாவது நபர் தான் நீங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அந்த சொத்து வாங்கலாம் அப்படின்னு விருப்பம் இருக்கலாம், அல்லது அந்த சொத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தேர்டு பர்சன் தான். ஆனால் அந்த தேர்டு பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்தோட உரிமையாளரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஆதார் டீட்டெயில்ஸு, அதே மாதிரி அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸு, அந்த சொத்தோட உரிமையாளரோட பர்சனல் டீட்டெயில்ஸு ப்ளஸ் அந்த நாமினியோட பர்சனல் டீட்டெயில்ஸு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இனிமேல் வந்து அழிக்கப்பட்டு தான் உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்களும் இனிமேல் பத்திர நகல் ஆன்லைன் மூலமாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த சொத்தோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் வருமே தவிர இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உரிமையாளரோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அழிக்கப்பட்டு தான் இனிமேல் உங்களுக்கு கணினி மூலமாக ஜென்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.